நண்பர்களுக்கு வணக்கம். தோட்டத்தில் ஆடிப்பட்டத்தில் காய்கறி ரகங்கள் அறுவடை விதவிதமாக இருக்கும். அதே மாதிரி தைப்பட்டோன்னா கிழங்கு மஞ்சள் ரகங்கள் அறுவடை தான். virali manjal ஆரம்பித்து ரகரகமாக பாரம்பரிய கிழங்குகள் அறுவடைன்னு ஒரு சில வாரங்கள் அறுவடை பண்ணுறதுலேயே பிஸியாக போயிடும். காய்கறியாவது பறித்து அறுவடை முடிஞ்சிடும். கிழங்கு அப்படி இல்லை, தோண்டி எடுக்கிறது ஒரு பெரிய வேலை. கூடவே மண்ணுக்குள்ளே எப்படி கிழங்குகள் வந்திருக்குன்னு ஒரு ஐடியாவே இல்லாமல் தான் பத்து மாதமாக செடி கொடிகள்லாம் வந்துட்டுருக்கோம். ஒவ்வொரு கிழங்கையும் தோண்டும் போது ஒரு சர்ப்ரைஸ் விளைச்சல் கண்டிப்பாக இருக்கும். இந்த வருஷம் கிழங்கு மஞ்சள் அறுவடைகள்லாம் எப்படி, புதிய முயற்சிகள்லாம் என்னென்னு அந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல மங்களகரமாக மஞ்சள்லேருந்தே ஆரம்பிக்கிறேன். virali manjal kanavu thottam ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கு வரைக்கும் மஞ்சள் பொடின்னு வெளியே வாங்காமல் தோட்டத்துலேருந்தே எடுத்துக்கிற ஒரு பயிர். ஒவ்வொரு வருஷமும் அந்த வருஷத்தோட விளைச்சல்லேருந்தே விதை மஞ்சள் எடுத்து ஆரம்பிச்சிருவேன். போன வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் ரெண்டு பாத்தியில் virali manjal, ரெண்டு பாத்தியில் லகடாங்க் மஞ்சள் ஆரம்பிச்சிருந்தேன். maa inji, karu manjal, kasturi manjal எல்லாமே ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தியில் வழக்கம் போல் ஆரம்பிச்சிருந்தேன். virali மஞ்சளில் இந்த தடவை ரெண்டு விஷயம் புதுசாக முயற்சி பண்ணியிருந்தேன். ஒன்று, மஞ்சளை நாற்று ரெடி பண்ணாமல் நேரடியாக விதை மஞ்சளாகவே விதைச்சேன். பொதுவாக காயற்பத்தில் முளைக்க போட்டு நாற்று ரெடி பண்ணி தான் கொண்டு போய் வைப்பேன். ஆனால் பொதுவாக விவசாயத்தில் மஞ்சள் எல்லாமே நேரடி விதைப்பு தான். நேரடியாக விதைக்கிறதுல எனக்கு இருந்த யோசனை, முளைச்சி வர்றதுக்கு நாளாகும், அது வரைக்கும் சும்மா தண்ணி விட்டுட்டு இருந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது, பாதிக்கு பாதி முளைக்காம எதுவும் போயிட்டா பாத்தியில் செடி இல்லாமல் இடைவெளியாக கிடக்கும். மறுபடி பேட்ச் ஒர்க் மாதிரி அதிலெல்லாம் மஞ்சளை நடணும், ஒரு சீராக நாற்றுகள் வந்த மாதிரி இருக்காது. இதெல்லாம் யோசித்து தான் நான் நேரடியாக விதைக்காமல் இருந்தேன். இந்த தடவை தான் முத முதலாக சரி நேரடியாகவே விதைக்கலான்னு விதை மஞ்சளை பாத்திகளை நேரடியாகவே விதைச்சி விட்டேன். ரெண்டாவது புதிய முயற்சி, ரெண்டு பாத்திகளில் ஒரு பாத்தியில் ரெண்டு அடுக்காக மஞ்சள் ஆரம்பித்தேன். ஒரு சில விவசாய நண்பர்கள் இதை பரிந்துரை செஞ்சுருந்தாங்க. ஆனால் நம்ம நெருங்கிய நண்பர் ஒருவர் இதில் பெருசாக பலன் இருக்காதுன்னு சொல்லியிருந்தார். சரி நாமளும் ஆரம்பித்து பார்த்துடலான்னு ஒரு பாத்தியில் மட்டும் ரெண்டு வருஷம் மஞ்சளை வச்சு விட்டேன். ஒரே பாத்தி தான், ஆனால் ரெண்டு மடங்கு விளைச்சல் கிடைக்குமா, இல்லை செடிகள் நெருக்கமாக இருக்கிறதுனால வளர்ச்சி இல்லாமல் அதே விளைச்சல் தான் கிடைக்குமா, ஒரு பத்து மாதம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு வச்சு விட்டேன். முத முதலாக நேரடி விதைப்பு, மஞ்சள் சீராக முளைச்சி வருமா இல்லை சொதப்புமான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒவ்வொரு மஞ்சளாக மண்ணுக்குள்ளேருந்து எட்டி பார்க்க ஆரம்பிச்சிது. ஒரே சீராக எல்லாம் முளைச்சி வரலனாலும் மெது மெதுவாக ஒன்றொன்னா வந்து ஒன்று கூட மிஸ் ஆகாமல் பாத்தி நிறைஞ்சிட்டு பேட்ச் ஒர்க்லாம் தேவைப்படலை. மொத தடவையாக நேரடி விதைப்பு சக்ஸஸ் ஆனால சந்தோஷம்தான். ஆனால் எல்லாம் முளைச்சி வர ஒரு மாதம் ஆயிடுது. கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ண வேண்டியிருக்குது. மஞ்சள் ரகங்கள் மெது மெதுவாக வளர ஆரம்பிச்சுது. போன வருஷம் பெருசாக தோட்டத்தில் நேரம் செலவிட முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு. மஞ்சள் எல்லாம் வச்சு விட்டதோடு சரி, ட்ரிப்பு போட்டுட்டதுனால தண்ணி அது பாட்டுக்கு பாஞ்சிட்டு இருக்கும். பாத்தி அருகும் கோரையுமா மூடி போய் கிடக்கும். எப்போவாவது நடக்கிறக்கே பயமாக இருக்கிற அளவுக்கு பாத்தி கிடக்கும்போது கொஞ்சம் களை எடுத்து விடுறது. மற்றபடி மீன் அமிலம் தெளிக்கிறேன், வேப்பெண்ணெய் தெளிக்கிறேன்னு மஞ்சள் பக்கமே போகலை.
ரெண்டு வருஷம் வச்சு விட்ட மஞ்சளும் நல்லா வந்துட்டு இருந்தது. ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தியில் வச்சு விட்ட மஞ்சள் ரகங்கள் கொஞ்சம் சுமாராக தான் வந்துட்டு இருந்தது. மஞ்சள் எல்லாம் தாள் அறுத்து விடாமல் அப்படியே காஞ்சி அடே அறுவடை பண்ணுறான்னு நம்மளே கேட்குற மாதிரி இருந்துச்சு. மார்ச்சில் தான் மஞ்சள் அறுவடை ஆரம்பித்தேன். virali manjalல போன வருஷம் ரெண்டு பாத்தியிலேருந்து நூறு கிலோ அறுவடை எடுத்திருந்தேன். இந்த வருஷம் சுத்தமாக பராமரிப்பே இல்லாமல் கிடந்துச்சு. அதே நூறு கிலோ கிடைக்குமா, ஒரு பாத்தியில் ரெண்டு அடுக்காக போட்டிருக்கோம்ல அதுலேருந்து கூடுதல் விளைச்சல் கிடைக்குமா, இதெல்லாம் பார்க்கணுன்னு ஒரு ஆர்வத்தில் அறுவடை ஆரம்பித்தேன். மஞ்சள் பராமரிப்பே இல்லைனாலும் நல்ல திரட்சியாக வந்திருந்தது. முதல்ல ஒரு வருஷத்தில் வச்ச மஞ்சள் அறுவடை பண்ணேன். மொத்தமாக ஒரு மூணு குடம் நிறையா வந்துருந்துச்சு. ரெண்டு வருஷம் வச்ச பாத்திலையும் அதே அளவுக்கு விளைச்சல் இருந்துச்சு. ரெண்டு வருஷம் வச்சதில் மஞ்சள் அதே அளவுக்கு திரட்சியாக வந்தது. ஆனால் கொத்து கொத்தாக பெருசாக இல்லை. கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே அளவு விளைச்சல் தான் கொடுக்கணும்னு அறுவடை பண்ணும்போது நினச்சேன். ரெண்டு பாத்தியிலேருந்து கிடச்ச விளைச்சலை வெயிட் போட்டு பார்த்தேன். மொத்தமாக கணக்கு போட்டு பார்த்ததில் ஒரு வருஷ பாத்தியில் நாற்பத்தஞ்சு கிலோ மஞ்சளும் ரெண்டு வருஷ பாத்தியில் ஐம்பது கிலோ மஞ்சளும் கிடச்சிருந்தது. பெருசாக வித்தியாசம் இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு வருஷையாக வச்சு நல்லா பராமரிப்பு செஞ்சு கொண்டு வந்தாலே போதும்னு தான் நினைக்கிறேன். நல்ல அனுபவம் உள்ள ஒரு விவசாய நண்பரும் இதே தான் சொன்னார். ஆனால் ஒரு சில விவசாய நண்பர்கள் ரெண்டு வருஷத்துக்கும் பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. ஒரு வருஷம் வைக்கும்போது செடிக்கு வளர்றதுக்கு நல்லா இடைவெளி கிடைக்கும், மஞ்சளும் திரட்சியாக பிடிக்க நிறைய இடம் கிடைக்கும். ரெண்டு வருஷம் வைக்கும்போது அந்த அளவுக்கு இடம் கிடைக்காது. அதனால் விளைச்சல் ரெண்டு செடியாக இருந்தாலும் குறைவாக தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை ரெண்டு வருஷம் வைக்கும்போது கொஞ்சம் அகலப்பாத்தியாக ரெடி பண்ணி மண்ணெல்லாம் அணைச்சி விட்டு கூடுதல் பராமரிப்பெல்லாம் செஞ்சு கொண்டு வந்தோன்னா கொஞ்சம் கூடுதல் விளைச்சல் கிடைக்கலாம். இப்படி சுத்தமாக பராமரிப்பே இல்லாமல் கிடந்த மஞ்சள்லேருந்து கிட்டத்தட்ட போன வருஷம் மாதிரியே நூறு கிலோ அறுவடைங்கிறது நல்ல ஒரு அறுவடை தான். இந்த வருஷம் நல்லா பராமரித்து கொண்டு வந்து ஒரு நூற்றம்பது கிலோ ரெண்டு பாத்தியிலேருந்து எடுக்க முடியுமான்னு ஒரு டார்கெட் வச்சு ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். மஞ்சள் எல்லாம் வழக்கம் போல் நல்லா குண்டு குண்டாக உருண்டு திரட்சியாக வந்திருக்கு. மஞ்சள் நம்ம தோட்டத்தில் எப்போவுமே சொதப்பாது. இந்த வருஷமும் ஒரு திருப்தியான அறுவடை. லக்கடாங் மஞ்சளும் ரெண்டு பாத்தியிலேருந்து நல்ல ஒரு அறுவடைன்னு தான் சொல்லணும். ஃபோம் பிளாக் மேட்டு பாத்தியிலும் லக்கடாங் போட்டிருந்தேன், அதுலேருந்தும் கொஞ்சம் கிடச்சிது. லக்கடாங் மஞ்சளோட நிறமும் திருப்தியாக நல்ல ஒரு அடர் நிறத்தில் வந்திருக்கு. சிறப்பான அறுவடை தான். அப்புறம் maa inji, karu manjal, kasturi manjal, வெள்ளை kasturi manjal எல்லாமே அறுவடை பண்ணியாச்சு. பூலாங்கிழங்கும் வழக்கம் போல் மிரட்டலாக வந்திருக்கு. தோண்டி எடுக்கிறது தான் பெரிய வேலை. அவ்வளோ வேறு விட்டு மண்ணோட இறுகி போயிருக்கும். கொஞ்சமாக ஒரு ஓரமாக வச்சு விட்டால் ஏற ரோட்டம் கண்டுக்காமல் விட்டாலும் அது பங்குக்கு ஒரு நல்ல விளைச்சலை கொடுத்துருக்கு. இந்த வருஷமும் ஒரு கூட நிறைய Arrow root கிடச்சிருக்கு. இப்போ கிழங்கு அறுவடைக்கு வரலாம். முதல்ல air potato. போன வருஷம் ரொம்பவே மிரட்டலாக ஒரு அறுவடை எடுத்திருந்தேன். இந்த தடவை ஆரம்பிக்கும் போதே சொதப்பல் தான் அப்படின்னு தெரிஞ்சிட்டு போன வருஷம் அப்படியே விட்ட அடிக்கிழங்கு தானாகவே முளைச்சி வந்தது. நான் பண்ண ஒரே தப்பு நீட்டாக காரமணி கொடியை air potato பக்கத்துலேயே வச்சு விட்டது. அது இந்த அளவுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கல. அந்த கொடியெல்லாம் படர்ந்து அங்கேருந்த ஏர் பொட்டேட்டோவை அடித்து விரட்ட அது கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி தள்ளி ஒரு பந்தலுக்கே வந்துட்டு அங்கொன்றும் இங்கொன்றுமா கொஞ்சம் கொஞ்சம் தான் காய்ச்சிருந்துச்சு. சரி, இந்த தடவை ஒரு பெரிய சொதப்பல் தான் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் ஓரளவுக்கு டீசெண்டான விளைச்சலை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். ஓடி ஓடி பந்தல் முழுக்க பறிக்கிற மாதிரி நாலா திசைக்கும் air potato தான் கிடந்துச்சு. கொட்டார பந்தல்லையும் கொஞ்சம் air potato விட்டுருந்தேன். மொத்தமாக ஒரு கூடைக்கும் கொஞ்சம் கூடுதலாக விளைச்சல் கிடச்சிருக்கு. Air potato பற்றி ஒன்று சொல்லணும். சில நண்பர்கள் ஏர் பொட்டேட்டோவை கொஞ்சம் ஆரம்ப கட்டத்தில் அறுவடை பண்ணி சமைச்சிட்டு நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. Air potato நல்லா முத்த விட்டு காம்பெல்லாம் காஞ்சி தொட்டாலே வர்ற மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் அறுவடை பண்ணணும். அப்புறம் சிப்ஸு, உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி எல்லாமே பண்ணலாம், அருமையாக இருக்கும். சைஸை பார்த்துட்டு நல்லா பெருசாகிட்டுன்னு உடனே அறுவடை பண்ணக்கூடாது. அதே மாதிரி செடியும் ஆரோக்கியமாக இருக்கணும். செடியே கிழங்கு முத்துறதுக்கு முந்தையே காஞ்சி போனாலும் air potato ருசி இருக்காது. ராசவள்ளி, வெத்தலைவள்ளி, பெருவள்ளின்னு பெரிய பெரிய கிழங்குகளெல்லாம் கொட்டார பந்தல் ஆரம்பிச்சிருந்தேன். இந்த தடவை அதிக ரகங்கள் வைக்கணுங்கிறத விட சிறப்பாக இருக்க சில ரகங்களை மட்டும் ஆரம்பிச்சிருந்தேன். பாரம்பரிய கிழங்குகளை எடுத்துக்கிட்டால் ஒரு நூறு ரகங்கள் பேசினாலும் மரவள்ளி மாதிரி அவிச்சு தாளித்து சாப்பிட்றதுக்கு Siruvalli Kilangu அருமையாக இருக்கும். அதே மாதிரி வெத்தலைவள்ளி, பெருவள்ளி கிழங்குகளும் அருமையாக இருக்கும். புளிக்குழம்பு மாதிரி வைக்கணும்னா Aattu Kombu Kaavalli கிழங்கு சிறப்பாக இருக்கும். பிடிக்கரண குழம்பு மாதிரியே இருக்கும். அதே மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு டாட்டட் ஏர் பொட்டேட்டோவும் சிறப்பாக இருக்கும். சிப்ஸ் பண்ணுறதுக்கு, பூரி கிழங்கு மசால் மாதிரி பண்ணுறதுக்கு air potato சிறப்பாக இருக்கும். புட்டிங் மாதிரி ஸ்வீட் பண்ண, கஞ்சி மாதிரி செய்கிறதுக்கு purple rasavalli சிறப்பாக இருக்கும். இந்த அளவுலேயே நிறுத்திக்கலான்னு நினச்சி ஒரு சில ரகங்கள் மட்டும்தான் இந்த வருஷம் ஆரம்பிச்சிருந்தேன். கொட்டார பந்தல் இப்போவோ அப்போவோன்னு இத்து போய் தான் நின்றுட்டு இருந்துச்சு. அதை ரெடி பண்ணி நிறைய வருஷம் ஆகிட்டு பந்தலில் கயிறு கம்பு எல்லாமே இத்து போய் விழுகிற நிலமையில தான் இருந்துச்சு. கூடுதலாக சவுக்கு கம்பெலாம் வாங்கி பந்தலை ரெடி பண்ணி தான் கிழங்குகளெல்லாம் வச்சு விட்டுருந்தேன். அருகு அநியாயத்துக்கு பந்தல் ஏரியா முழுக்க பரவி களையே எடுக்க முடியாத அளவுக்கு அப்படியே விட்டுட்டேன். இந்த ஏரியா மட்டும்தான் அவ்வளோ அருகு. கிழங்கெல்லாம் குத்தி குதறி ஒன்றை கூட வராமல் ஆக்கியிருக்கோம் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் ஆச்சரியமாக அவ்வளோ அருகு இருந்தாலும் மண்ணுக்குள்ளேயே அருகோட வேறு அவ்வளோ இருந்தாலும் கிழங்குகள் எல்லாமே சிறப்பாகவே வந்திருந்தது. பக்கத்து நிலத்தோட பெரியவரை வச்சு தான் கிழங்கு எல்லாமே அறுவடை பண்ணேன். purple rasavalli சிறப்பாக வந்திருக்கு. இதை மட்டும் கல்கல் பந்தல்லே வச்சு விட்டுருந்தேன். இது மைசூர் கிழங்கு திருவிழாவில் வாங்கின கிழங்கு. செம அடர்த்தியான நிறமாக இருந்துச்சுன்னு வச்சு விட்டுருந்தேன். நல்ல பெரிய பெரிய கிழங்குகளாக வந்திருக்கு. நிறமும் நல்ல அடர் பர்பிள் நிறம். ஆனால் என்ன, விதைக்கிழங்கு நிறைய எடுக்க முடியாது, எல்லாமே குண்டு குண்டாக வந்திருக்கு. புட்டிங் மாதிரி செய்ய பயன்படுத்திக்கிடலாம். purple rasavalli கிழங்குல ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம அடர் நிறமாக அறுவடை பண்ணி ஒரு மாதம் அப்படியே வச்சுட்டு எடுத்து பார்த்தா பர்பிள் நிறம்லாம் போய் அப்படியே ஒயிட்டியாக மாதிரி வெள்ளையாக மாதிரி இருக்கும். நாள் பட நாள் பட சாயம் போகிற மாதிரி நிறம் காணாமல் போயிடுது. வாங்கி வச்சுட்டு ஒரு மூணு வாரம் கழித்து வெட்டி பார்த்து அடே வெள்ளை கிழங்கு கொடுத்து ஏமாற்றிட்டாங்கடான்னு சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
செடி சரியான வளர்ச்சி இல்லாமல், பராமரிப்பு இல்லாமல், சத்து இல்லாமல் வந்தாலும் கிழங்கு பர்பிள் நிறம் வர்றதில்ல. ஒயிட்டில் லேசாக பர்பிள் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் வரும். இப்படி சில சவால்கள் பர்பிள் ராசவள்ளி கிழங்குல இருக்குது. அப்புறம் பர்பிளாக வாங்கி நடவு செஞ்சு அறுவடை பண்ணும்போது ஒயிட் டேமை வந்துட்டுடே அப்படின்னு நம்ம புலம்பிகிட்டு இருப்போம். வெத்தலைவள்ளி மிரட்டலாக வந்திருக்கு. ஒரு மூணு மாதம் வச்சு பொறுமையாக வச்சு சாப்பிட்லாம். கூடவே சந்தன வெத்தலைவள்ளி, பெருவள்ளி, காட்டுவள்ளின்னு எல்லாமே நல்லா வந்திருக்கு. ஆனால் எல்லாமே முரட்டுத்தனமான கிழங்குகள் தான். மரவள்ளி மாதிரி ஸ்லைஸ் பண்ணி விதை கிழங்கா கொடுக்குறதுக்கு வழி இல்லை. Siruvalli Kilangu அறுவடை ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அருகு கூட போட்டி போட்டு இதெல்லாம் கரை சேர்ந்ததே பெரிய விஷயந்தான். எல்லாமே நல்லா பெரிய பெரிய கிழங்குகள். Siruvalli Kilangu தான் ரொம்பவே ருசியான ஒரு கிழங்குன்னு சொல்லலாம். பொங்கல் சமயங்களில் ஒரு சில ஊர்களில் கிடைக்கும். ஆனால் இங்கெல்லாம் நான் பார்த்ததே இல்லை. இப்போ இந்த மார்ச்சில் அறுவடை பண்ணியிருக்கிறேன். இதில் விதைக்கிழங்குன்னு நிறைய எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் நண்பர்களுக்காவது கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன். Aattu Kombu Kaavalliயும் கொஞ்சம் சொதப்பல் தான். சுத்தமாக கிழங்கே கிடைக்காதுன்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் பந்தல் முழுக்க தேடி அறுவடை பண்ணதில் அரைக்கூட நிறைய கிழங்குகள் சேர்ந்துட்டு இது ஒரு எதிர்பாராத அறுவடை தான். கிழங்கு ஏரியாவும் பராமரிப்பே இல்லாமல் அருகும் களைச்செடியுமா ஆண்டுட்டு கிடந்த ஒரு சூழ்நிலையில் அதையும் தாண்டி நல்ல ஒரு விளைச்சலை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். ஒரே ஒரு பெரிய சொதப்பல் டாட்டட் air potato. கல்கல் பந்தலில் வந்த ஒரு கொடி சரியாக வரல. கொட்டார பந்தலில் ஒரு கொடி நல்லா வந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அதுவும் காணாமலே போயிட்டு கிழங்கு ஒன்றுமே கிடைக்கல. ஒரே ஒரு ரெண்டு கிழங்கு மட்டும் குட்டியாக கிடச்சிருக்கு. இனி அடுத்த வருஷம் இதை பார்த்து கொஞ்சம் கவனமாக கொண்டு வரணும். மொத்தத்தில் மஞ்சள் கிழங்கு அறுவடை இந்த வருஷமும் கரை சேர்ந்துட்டுன்னு தான் சொல்லணும். இனி அடுத்த வருஷம் அறுவடைக்கு எல்லாமே ஆரம்பித்து விடணும். கொட்டார பந்தல் இனி அவ்வளவுதான். இனி சப்போர்ட்லாம் கொடுத்து தேற்ற முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் யோசித்து இன்னொரு பந்தலும் ரெடி பண்ணணும். மஞ்சள் கிழங்கு அறுவடைலாம் முடிஞ்சுது. நண்பர்கள் நிறைய பேரோட கேள்வி, இந்த வருஷம் கிழங்கு திருவிழா எப்போங்கிறதா தான் இருக்கும். இந்த வருஷம் கிழங்கு திருவிழாவை நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன். ஆஃபீஸ் வேலை ஏப்ரல்லேருந்து கொஞ்சம் மூச்சு முட்டாய்க்கிற சூழ்நிலைக்கு மாறுற ஒரு நிலை. திருவிழாவாக நடத்தினா சிறப்பாக நடத்தணும். அதனால் அடுத்த வருஷம் சிறப்பாக நடத்திடலாம்னு நினச்சிருக்கோம். அதனால் இந்த கிழங்கு மஞ்சள் எல்லாம் இந்த தடவை சேனல் நண்பர்கள்ட்ட இருந்து ஆர்டர் வாங்கியே கொடுத்துடலான்னு இருக்கிறேன். போன வாரம் தான் மஞ்சள் மரவள்ளி குச்சிகள் ஒரு இரநூறு ரெடி பண்ணி ஒரு எழுபத்தஞ்சு சேனல் நண்பர்களுக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். இனி கிழங்கு மஞ்சள் ரகங்களை கொடுக்கலான் இருக்கிறோம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற கிழங்கு மஞ்சள் ரகங்கள் இதெல்லாம் தான். virali manjal, லகடாங்க் மஞ்சள், karu manjal, நம்ம ஊர் ஆரஞ்சு நிற kasturi manjal, கேரளா வெள்ளை kasturi manjal, maa inji. கிழங்கு ரகங்களில் air potato, Siruvalli Kilangu, Aattu Kombu Kaavalli கிழங்கு, Arrow root இதெல்லாம் தான் இருக்குது.
தேவைப்படுற நண்பர்கள் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கூகுள் ஃபார்மில் உங்கள் ஆர்டரை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. ஒரு வாரத்தில் எல்லா ஆர்டரையும் எடுத்து ப்ராசஸ் பண்ணி உங்களை காண்டாக்ட் பண்ணி கிழங்குகளெல்லாம் ரெடி பண்ணி கொரியர் பண்ணிடுறேன். கிழங்கு மஞ்சள் எல்லாமே நிறையவே இருக்குது, எல்லா நண்பர்களுக்குமே அனுப்ப முடியும். வாட்ஸ்அப்லனா ஒரே நாளில் சில நூறு வாட்ஸ்அப் மெசேஜுக்கு பதில் கொடுத்து ட்ராக் பண்ணி ஆர்டர் அனுப்புறது கஷ்டம். நான் ஒருத்தன் தான் அத்தனை வேலையும் பார்த்து ட்ராக் பண்ணி ஆகணும். அதனால தான் கூகுள் ஃபார்மில் ஃபில் பண்ண சொல்கிறேன். கொஞ்சம் சிரமம் பாராமல் கூகுள் ஃபார்மில் உங்களுக்கு தேவையான கிழங்கு மஞ்சளை ஆர்டர் பண்ணுங்கள். ஒரு அடி நீட்ட மிளகா கரிபதன விதைகள் ஒரு நூறு நண்பர்களுக்கு மட்டும்தான் கூகுள் ஃபார்மில் பார்த்து அனுப்ப முடிஞ்சது. அடுத்த சீசனில் இன்னுமே அதிக விதைகள் ரெடி பண்ணி எல்லாருக்குமே கொடுக்க பார்க்குறேன். வெத்தலைவள்ளி, ராசவள்ளி, பெருவள்ளி மாதிரியான கிழங்குகள் வேணும்னா கூகுள் ஃபார்மில் விவரம் கொடுங்க. நான் மற்ற விவசாய நண்பர்கள்ட்ட இருந்து வாங்கி கொடுக்க பார்க்குறேன். கிழங்கு மஞ்சள் எல்லாமே விதைக்காக மட்டும்தான் கொடுக்குறேன், கிலோ கணக்கில் கொடுக்க முடியாது. ஒரு சின்ன தோட்டத்துக்கு ஆரம்பிக்க ஒரு பாக்கெட்டில் ஒரு அஞ்சு மஞ்சள் அளவில் இருக்கும். பெரிய தாய் கிழங்குனா ஒரு ரெண்டு மூணு கிழங்குகள் தான் வரும். நீங்கள் கூகுள் ஃபார்மில் தேவையான அளவுக்கு விதை மஞ்சள் ஆர்டர் பண்ணிக்கிடலாம். மஞ்சள் கிழங்கு எல்லாமே ஆரம்பிக்க சரியான சீசன் இது. நீங்களும் ரகரகமாக மஞ்சள் கிழங்கு எல்லாம் ஆரம்பித்து சிறப்பான அறுவடை எடுக்க வாழ்த்துக்கள். போன வருஷம் ஒவ்வொரு கிழங்கு மஞ்சள் ரகங்களை வளர்த்து தனித்தனி வீடியோவாக விரிவாக கொடுத்துருந்தேன். இந்த வருஷம் மொத்தமாக ஒரே வீடியோலையே எல்லா அறுவடையும் தொகுத்து கொடுத்துருக்குறேன். வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.